ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு தாங்க. ஒரு நானூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு தான். நல்ல ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது அடி ரோடு, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு அடி ரோடுங்க. ஸோ சுற்றி நல்லா வந்து நல்ல ஒரு டெவலப்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நாலு சைடு ரோடுங்க. சுற்றி ரோடுங்களை சென்டராக தான் இந்த வீடு இருக்குங்க. நல்ல ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி, நல்ல வெளிச்சம் காற்று நல்லாவே இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. எலிவேஷன் பாருங்கள் எவ்வளோ வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பைக் பார்க்கிங்க்கு ஒரு இடம் இருக்குங்க. இந்த இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டு ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணியிருக்காங்க. சுற்றி செட் பேக்கும் விட்டுருக்காங்க பாருங்கள். வீட்டை சுற்றி ஒரு த்ரீ ஃபீட் உங்களுக்கு செட் பேக் அமைச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரெக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தான், எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். இது வந்து பைக் பார்க்கிங் தாங்க. பைக் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போரு. இந்த சின்ன ஒரு இடத்துல வந்து நிறைய பேர் வந்து சம்பு தரமாட்டாங்க. ஆனால் இந்த பில்டர் பொறுத்த வரைக்கும் நல்லா பிளான் பண்ணி உங்களுக்கு வந்து போரு, செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ இந்த சைடில் ஒரு த்ரீ ஃபேஸ் இபிக்கு உங்களுக்கு வந்து கனெக்ஷன் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காரு. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பார்த்த மாதிரி அமைச்சிருக்கு. அதில் வந்து அழகான ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா மெயின் டோரு, மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைனில் ஒரு மைல் டிசைன் போட்டு நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசெண்டாக ஒரு டைல்ஸ் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. நான் வந்து லைட்டே போடல, நல்லா எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பெரிய ஜன்னலுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹால் நல்லா ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க. லைட்டு ஒன்று கூட போடல, நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கிறீங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சைடில் ஒரு பூஜை ரூமுக்கு உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து இது இருக்குங்க. இந்த வீடோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குன்றத்தூர் மேத்தா நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ், கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தரலாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ கிச்சன் பார்த்தாச்சு, ஹால் பார்த்தாச்சு. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். இது வந்து அழகான ஒரு டைல்ஸு கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக அழகாகவே பண்ணியிருக்காங்க. வுட்டில் வந்து உங்களுக்கு வந்து விண்டோ நல்ல வென்டிலேஷனுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக லுக் தருது. மேலே வந்தீங்கன்னா இது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வந்துருங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிவிசி டோர் போட்டு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து சிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கிளாசெட் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த சைடில் இது ஒரு பெட்ரூம் வருங்க. ஃபஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்தலாம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமில் பாருங்கள், நல்லா ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குது. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமான லுக்கு தருதுங்க. இது வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி போகிறதுக்கு வழிதாங்க. இது வந்து அழகாக பால்கனி போகிற வழி, ரோட் சைட் வியூ இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஸ்பேஷியஸான ஒரு பால்கனி தான். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கே நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. இது ஒரு செகண்ட் பெட்ரூம். அதோட டோர் நல்ல அழகான ப்ளஸ் டூ டோர் தான். ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சுருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாகவே கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூம் காட்டுறேன், எவ்வளோ மொட்டை மாடி எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து நல்ல ஒரு கிரானைட் தான் ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. மேலே வந்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கேட் போட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கூலிங் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். ஏரியா நியர்பையில் வீடு லேண்டு பார்த்துருந்தா அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you.